வணக்கம் வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சிக்கோட்டையினை உலக பாரம்பரிய சின்னமாக தேர்வு செய்வது குறித்து யுனெஸ்கோ தேர்வு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர் உலக அளவில் புராதன இடங்களை யுனெஸ்கோ குழு ஆய்வு செய்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்து வருகிறது அதன் அடிப்படையில் தமிழகத்தில் கும்பகோணம் ஐராவதேஸ்வரர் கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கங்கை கொண்ட சோழபுரம் சோழீஸ்வரர் கோவில் மாமல்லபுர சிற்பங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி மலை ரயில் ஆகியவற்றை பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்துள்ளது சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்த பனிரெண்டு கோட்டைகள் மராட்டிய மன்னர்களின் இராணுவ கேந்திரங்களாக இருந்தவை இவற்றை கலாச்சார ரீதியிலான உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என யுனெஸ்கோவிற்கு மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது அந்த பட்டியலில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டையும் இடம்பெற்றுள்ளன சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோட்டையானது மராட்டியர்கள் கிபி ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி ஏழு வரை செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ததால் இக்கோட்டை புராதன சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ள பனிரண்டு கோட்டைகளையும் யுனெஸ்கோவின் தேர்வு பிரதிநிதிகள் பார்வையிட்டு வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக உலக சுற்றுலா தினத்தன்று தென்கொரியாவில் இருந்து வருகை புரிந்த யுனெஸ்கோவின் பிரதிநிதி ஹவா ஜோங்லி மற்றும் மத்திய அரசின் உயர் உயரதிகாரிகள் இந்திய உயர் அதிகாரிகள் என ஏழு பேர் கொண்ட குழு கோட்டையை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர் ये रात में देख रहे थे आप आप क्या हुआ था नोट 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 � இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் கூடுதல் ஆட்சியர்கள் காவல் கண்காணிப்பாளர் உள்ளூர் பிரதிநிதிகள் ஆகியோருடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் மஸ்தான் திட்ட அறிக்கை மற்றும் செஞ்சிக்கோட்டை வரலாற்று புத்தகத்தை யுனெஸ்கோ பிரதிநிதி ஹவா ஜோங்குளியிடம் வழங்கினார் திட்ட அறிக்கையையும் வரலாற்று புத்தகத்தையும் பெற்றுக்கொண்ட யுனெஸ்கோ பிரதிநிதி ஹவா ஜோங்லி பேசுகையில் செஞ்சிக்கோட்டையில் தான் ஆய்வு செய்து சேகரித்துக் கொண்ட அறிக்கையை யுனெஸ்கோவின் தலைமையிடத்தில் ஒப்படைத்த பின் யுனெஸ்கோ தலைமை ஆய்வறிக்கையின் நிலை குறித்து வெளியிடும் என தெரிவித்தார் இந்த கூட்டம் குறித்து மாவட்ட ஆட்சியர் சந்திப்பில் கூறுகையில் செஞ்சிக்கோட்டையை உலக சுற்றுலா தலமாக அறிவித்தால் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரிக்க கூடும் இதனால் தமிழ்நாட்டிற்கு பெருமை என அவர் தெரிவித்தார் வணக்கம் இன்று நம்முடைய செஞ்சிக்கோட்டை அதை வந்து யுனெஸ்கோட டிக்ளேர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொப்போசல் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அதை வந்து ஆய்வு செய்வதற்காக ஐகோமாஸ் என்ற அந்த இருந்து ஒரு ஆங்லி என்ற ஒரு ஆர்கிடெக்ட் அவர் வந்து நேரடியாக வந்து இன்றைக்கி ஆய்வு செய்து அந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் மானுமெண்ட்ஸாக டிக்ளேர் செய்வதற்கான அனைத்து தகுதிகள் இந்த எடுக்காருங்கிறதுக்கான ஆய்வுகள் இன்றைக்கி அவரால் மேற்கொள்ளப்பட்டது ஏஎஸ்ஐ இந்திய துறை அலுவலர்களும் அவர் கூட வந்திருந்தாங்க அவருடன் சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக நாங்கள் நாங்கள் அவருக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருந்தோம் அவங்க இன்றைக்கி காலையில் வந்து முதல்ல செஞ்சி கோட்டைக்கு வந்து அதுக்கான சுற்றி எல்லாமே பார்த்து அனைத்து விதைகளையும் ஆய்வு செய்திருந்தாங்க ஆய்வு செய்து முடித்து அதுக்கடுத்து அலுவலர்களுடனான ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுருந்தாங்க அது வந்து இந்த செஞ்சி ஃபோர்ட்டை வந்து எப்படி எந்த அளவுக்கு இந்த பஃபர் ஜோன் மேனேஜ்மெண்ட்டு எப்படி பண்ணிகிட்ருக்காங்க சுற்றி இருக்கிற ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்ததுன்னா எவ்வாறு எத்தகைய தக்க ஏற்பாடுகள் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் செய்திருக்கிறாங்க ஸோ இது போன்ற பல்வேறு கேள்விகளை வந்து எங்ககிட்ட கேட்டு நம்ம செய்திருக்கிற நடவடிக்கைகள் குறித்து அவங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம் அவங்க அதெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறாங்க அதை தொடர்ந்து பப்ளிக் ரெப்ரஸண்டேட்டிவ் என்று சொல்லக்கூடிய ஆனரபுள் மினிஸ்டர் சார் எம்எல்ஏ டிஸ்ட்ரிக்ட் சேர்மேன் யூனியன் சேர்மேன் பஞ்சாயத்து தலைவர்கள் அதே மாதிரி என்ஜிஓஸ் இதை சார்த்தபான உள்ள என்ஜிஓஸ் அவர் ட்ராவல் சம்மந்தமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து அவங்க நேரடியாக அவங்க கூட ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுருந்தாங்க அவங்களுக்கு இந்த செஞ்சி ஃபோர்ட் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது இதுக்கான என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்கக்கிட்டையும் மக்கள் பிரதிநிதிகள்கிட்டையும் நேரடியாக கேட்டாங்க அவங்களுடைய கருத்தும் கேட்டிருக்காங்க யுனெஸ்கோட இது ஒரு மான ஹெரிட்டேஜ் சைட்டாக நம்ம டிக்ளேர் பண்ணால் அதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிறதையும் அவங்க நேரடியாக கேட்டு தெரிவிச்சிருந்தாங்க அவர்கள் அனைவரும் அவங்களுடைய கருத்துக்களை நேரடியாக சொல்லியிருக்காங்க அதே அவங்களாம் குறிச்சிட்ருக்காங்க குடித்து இது ஃபைனல் ரிப்போர்ட்டாக அவர் எக்ஸ்பர்ட் கொடுத்த பின்னாடி யுனெஸ்கோ வந்து இது மனமெண்ட்டாக அறிவிக்க வேண்டியதா என்ன என்பது முடிவு எடுக்கும் இறுதி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க சார் சார் இது வந்து யுனெஸ்கோ சின்னமாக அறிவிக்கும் போது முதல் வந்து இது வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஒரு இடமாக மாற வாய்ப்பு இருக்கிறது அதனால் டூரிஸ்ட் வந்து குறிப்பாக வெளிநாடு டூரிஸ்ட் வந்து அதிகமாக வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது அதனால் ஒரு அது இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு ப்ரைட் ஏன்னா ஒரு இத்தனை இது வரைக்கும் ஒரு ஆறு இடங்கள் மட்டுந்தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஹெரிட்டேஜ் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக சொல்லியிருக்கிறாங்க அது குறிப்பாக வந்து மகாபலிபுரம் தஞ்சாவூர் டெம்பிள்ஸ் இது ரெண்டு தான் இருக்குது குறிப்பாக சொல்லணுன்னா இது வந்து வந்ததுன்னா ஒரு மூன்றாவது இடமாக ஒரு புராதான சின்னங்கள் உள்ள ஒரு மூன்றாவது இடமாக பொழுது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக செஞ்சு செஞ்சு வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் அதுக்காக செஞ்சு ஒரு யுனெஸ்கோ டேக்காக வந்ததுன்னா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் கற்றுக்கோம் இல்லை சார் அடுத்து இங்கே அது ஒரு ஒன்று எப்படியும் ஒரு நைன் மந்த்ஸ் ஆகிடும் சார் என்ன ஃபர்தர் அவங்க நிறைய இன்ஸ்பெக்ஷன்ஸ் இருக்குது டிஸ்கஷன்ஸ்லாம் முடித்து தென் நெக்ஸ்ட் இயர் அடுத்து கமிட்டி எப்போ அசம்பிள் ஆகுறாங்க அப்போ தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க சார் கண்டிப்பாக அது அந்த மக்கள் வந்து ஏன்னா மக்களுக்கும் இது தெரியுது யுனெஸ்கோ வந்து ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு செய்யறது வந்து நமக்கு பெருமை தான் நம்முடைய செஞ்சி செஞ்சி கோட்டைக்கான ஒரு பெருமைதான் தான் நினைக்கிறாங்க அதனால் மக்கள் சைட்லேருந்து முழு ஒத்துழைப்பு இருந்தது அது ஒன்று இதை பற்றி சொல்கிறேன் ரொம்ப நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அமுதம் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன் இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் அமுதம் டிவியுடன் எங்களது இணையதள முகவரி டபிள்யூ டபுள்யூ டாட் அமுதம் டிவி டாட் பேஜ்